அரிசியே இல்லாத ஆரோக்கியமான நோம்பு கஞ்சிங்க. இது பார்த்திங்கன்னா நோம்பு கஞ்சி டேஸ்ட்லேயே இருக்கும். அதே பக்குவத்தில், அதே டேஸ்ட்லேயே, அதே மணத்தில் வந்து செய்யலாம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த நோம்பு கஞ்சி பண்ணுறதுக்காக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இது கூட 100 கிராம் அளவுக்கு வந்து கோதுமை ரவா வந்து எடுத்துக்கலாம். ரவையிலையும் வந்து பண்ணலாம். ஆனால் கோதுமை ரவாவில் வந்து பண்ணிங்கன்னா நோம்பு கஞ்சி குடிக்கிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா 2 முறை நல்லா கழுவிடுங்க தண்ணி ஊற்றி. ரவாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூசி இருக்கும். அதனால் 2 முறை நல்லா கழுவிட்டு இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். உடனே நம்ம கழுவுனதுமே இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நோம்பு கஞ்சி பண்ணுறதுக்காக ஒரு குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கிராம்பு கூட சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட நம்ம வந்து கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை ரவா நல்லா கழுவிட்டு இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம், உடனே ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு, அதாவது ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. பாசிப்பருப்பில் வந்து பச்சை வாசனை போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது போல் நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நல்லா பக்குவமாக வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நோம்பு கஞ்சிக்கு அதிகமாக தண்ணி விட்டால் தான் அது குழஞ்சி வரும்போது, வெந்து வரும்போது கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்கும். 5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பொடியாக உள்ள பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பொடி பூண்டில் தான் காரம் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட 3 தக்காளி பழத்தை இந்த மாதிரி 1 2ஆக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக துருவின இஞ்சி, பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சமாக வந்து புதினா தழை, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கொத்து அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. தக்காளி, வெங்காயம், புதினா தழை, பச்சை மிளகாய் எல்லாம் எண்ணெயில் வதக்கலையான்னு கேட்பீங்க. பொதுவாக நோம்பு கஞ்சியில் இதெல்லாம் வதக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் அரிசி கஞ்சியை வந்து காய்ச்சுவாங்க. அதே பக்குவத்தில் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வதக்காமல் செய்கிறது ஒரு டேஸ்ட்டுங்க, ஆனால் வதக்கி செய்கிறது அது இன்னொரு டேஸ்ட்டுங்க. ஆனால் வதக்காமல் செய்கிறது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரிஜினல் நோம்பு கஞ்சி மாதிரி இருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து குக்கரை மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். இதை வந்து சட்டியில் வேக வைக்கிறத விட பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ஒரு விசில் விடுங்க. பருப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி, கோதுமை ரவாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி நல்லா திக்கான ஒரு பக்குவத்துக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கோதுமை ரவாவும் பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. வெங்காயம், தக்காளி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எண்ணெயில் வதக்குனா கூட இந்த சாஃப்ட் வருமானு தெரியலை. அப்படியே குடிக்கும்போது அப்படியே வாயில் பட்டது அப்படியே நல்லா கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு பக்குவத்துக்கு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால், அரை மூடி அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க தேங்காயை துருகிட்டு கூட செய்யுங்க, அதுவுமே நல்லாயிருக்கும்.
இப்போது கடைசியாக தேங்காய் பால் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நோம்பு கஞ்சி நோம்பு நேரத்தில் தான் பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை, இது எப்போ வேணாலும் பண்ணி சாப்பிடலாம். எப்போவுமே இட்லி தோசைன்னு சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு முறை இந்த பக்குவத்தில் கஞ்சி செஞ்சு குடிங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, ரொம்ப குளிர்ச்சியும் கூட. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் நோம்பு கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.